அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்னென்னு சொன்னால், நீங்கள் இலங்கையில் ஒரு பட்டப்படிப்பை பூர்த்தி செய்கிறதுக்கு ரெண்டு விதமான வழிமுறைகள் இருக்குது. ஒன்று இன்டர்னல் எஜுகேஷன் வாங்க, ரெண்டாவது எக்ஸ்டர்னல் எஜுகேஷன். இந்த ரெண்டு வகையில் நீங்கள் பட்டப்படிப்பை முடிக்க முடியும். குறிப்பாக இதில் என்னென்னு சொன்னால், இன்டர்னல்னு சொன்னால் உங்களோட முழு நேரத்தை நீங்கள் செலவழித்து ஒரு பட்டப்படிப்பை படிக்கிறது. எக்ஸ்டர்னல் எஜுகேஷன் சொன்னால் பகுதி நேரமாக சனி ஞாயிறுகளில் அல்லது part time education, online education ஊடாக நீங்கள் ஒரு டிகிரியை முடிக்கிறது. இலங்கையை பொறுத்தவரை இன்றைக்கு பல்வேறுபட்ட பட்டதாரி நியமனங்களுக்கான வேலைவாய்ப்புகள் எல்லாத்துலேயுமே ரெண்டையும் ஒன்றாக தான் பார்க்குறாங்க. அதாவது எக்ஸ்டர்னல் எஜுகேஷனை செப்பரேட் பண்ணி பார்க்குற தன்மை குறைவாக இருக்குது முதல் இருந்ததை கூட பார்க்கல. அப்போ நாங்கள் சில கற்கை நெறிகளை நாங்கள் இன்டர்னலாக போய் படிக்கிறதுக்கு பதிலாக எக்ஸ்டர்னலாக படிக்கிறது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ பிபிஎம் ஜெஃப்னா யூனிவர்சிட்டிக்கு External Degree கால் பண்ணியிருக்கு. 2023ஆம் ஆண்டு ஏ லெவல் எடுத்த ஒரு மாணவர் உயர்தரத்தில் 3 பாடங்களை சித்தி இருந்தால் விண்ணப்பிக்க முடியும். அதே சந்தர்ப்பத்தில் 2023ஆம் ஆண்டு ஏ லெவல் எடுத்து டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு நல்ல ரேங்கில் வந்து பிபிஎம் என்ற கோர்ஸையோ பிபிஏ கோர்ஸையோ ஜெஃப்னா யூனிவர்சிட்டியில் இன்டர்னலாக படிக்கிறதுக்கு போகிற ஒரு மாணவர் கிட்டத்தட்ட 3 தொடக்கம் 3.5 வருடங்கள் அங்கே படிக்க வேண்டிய ஒரு நிலைமை, அதாவது முழு நேரமாக படிக்க வேண்டிய நிலைமை இருக்கும். அதே சந்தர்ப்பத்தில் பகுதி நேரமாக படிக்கிற ஒரு மாணவருக்கு ஒரு வேலை செய்து கொண்டே படித்து 3.5 வருஷத்துலையோ 4 வருஷத்துலையோ டிகிரி எடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால், பகுதி நேரமாக படித்த மாணவருக்கு ஒரு டிகிரி ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதே டைமில் இன்டர்னலாக படித்த மாணவருக்கு டிகிரி மட்டும்தான் இருக்கும். அப்போ வேலை வாய்ப்புக்கு போய்க்கல எதுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும்ன்றதை நீங்களே முடிவெடுத்துக்கொள்ளுங்க. அதனால சில கற்கை நெறிகளை நாங்கள் இன்டர்னலாக போகாமல் எக்ஸ்டர்னலாக படிக்கிறதுக்கு முற்படுறது நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. இதை கூட நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி.